சிபிஎஸ்சியில படிச்ச மாணவனுக்கு இந்தியா, நான் வந்து இந்த மாநில மொழியை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ம்.
சிபிஎஸ்சியில படிக்கிறவனுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தெரியாது, தமிழ் தெரியாது. முதல்ல அவனுக்கு தமிழ் பேசவும் தெரியாது, எழுதவும் தெரியாது.
ம்.
ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய அரசியல், பொருளாதார வரலாறுகள் எதுவுமே தெரியாது.
ம்.
இவன் என்ன பண்ணுவான்? நேரடியா ம- இந்திய அரசாங்கம் வைக்கக்கூடிய ஐஏஎஸ் தேர்வு, ஐபிஎஸ் தேர்வுகளை இவன் எழுதுவான்.
ம்.
ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகள் எந்த கேள்வியை அடிப்படையா வைத்தது? தமிழ்நாட்டை பற்றி கேள்வி ஏதாவது வருதா அப்படின்னா இல்ல.
ம்.
பெரும்பாலும் அவங்களுக்கு வரலாறுனா இந்திய வரலாறு தான், பொருளாதாரம்னா அம்பானி அதானியுடைய பொருளாதாரம் தான்.
ம்.
அப்ப பன்னாட்டு நிறுவனங்கள் செய்யக்கூடிய எல்லா கொள்ளைகளுக்கும் பற்றியான அதை நியாயப்படுத்தக்கூடிய கல்வி முறை தான் அந்த சிபிஎஸ்இ பாடத்தினுடைய கல்வி முறைகள். இவங்க நாளைக்கு ஐஏஎஸ்ஆ வருவாங்க. இந்த ஐஏஎஸ்ஆ இங்க படிச்சு வந்தானே, இப்ப நம்ம கடலூர் மாவட்டத்துல இருந்து ஒருத்தன் வரான்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுல இருந்து வரவன் ஒரு ஐஏஎஸ்ஆ மாறி போவான்.
ம்.
ஆனா கடலூரை பத்தி அவனுக்கு தெரியுமா?
ம்.
கடலூரை பத்தி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை பற்றியே தெரியாது.
ம்.
இவன் நாளைக்கு ஐஏஎஸ்ஆ நம்ம கடலூருக்கே வந்து சேர்றான்னு வச்சுக்கோங்க.
ம்.
யாருடைய வழிகாட்டல்ல அவன் அந்த ஊரை மாற்றி அமைப்பான், இந்த ஊருக்கான திட்டங்களை அமைப்பான்?
ம்.
அப்படின்னா இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதான் அவனுக்கு தெரியும்.